நம்ம ஒருத்தர் கேட்பாரு, இதில் எது பின்னு எது புஷ்ஷுன்னு. அவர்கிட்ட விளக்கம் சொல்லணும். இதாங்க பின்னு, இதாங்க புஷ்ஷு. இதாங்க புஷ்ஷு. இது பின்னு. போடு மணி, ஒரு வீடியோ எடுத்து போடலாம் மணி, ஒரு 6 நிமிஷம். ஆங்கர் என்னாச்சு? கிராக்கா? கிராக்கா பின்னு உருவிச்சா? கிராக்கா? இது என்னது? எங்கே ஏறி போகிறாரு அவரு? பார், அவர் என்னென்ன பண்ணுறாரு பார். நீ அடிச்சிருக்கிறியா இந்த மாதிரி? அடிச்சிருக்கீங்களா? பார். ஐயோ, என்ன அவ்வளோ டைட்டாக ஆயிருதே? அப்போ தான் புஷ்.
காலையிலே கிடக்கு பாரு.
இது என்ன கம்பெனி ஆங்கரில் சொல்லுவாங்க? எஸ்பிபியா? எஸ்பிபி தானே அது? நம்பர் போட்டு.
ரெண்டு ரெண்டு வாசல் போட்டு டைட் பண்ணோம். இவ்வளோ வளர்ச்சிருக்குது.
சார் வாங்கி தரணும்.
முன்னால் மாற்றிட்டியா? முன்னால் தான் ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். ஆ? ஆ, 100 ரூபாய்க்கெல்லாம் விற்கிதா? அது ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதா அது?
100 ரூபாய்க்கு.
ஏமணி, நான் கடையிலே பார்த்தேன்.
200 ரூபாய்க்கு நல்லா இருக்குங்க.
100 ரூபாய் இது. ஓ, ஆ, 100 ரூபாய் சரியா தெரியல, நான் பிரித்து பார்க்கல, கவரில் போட்டுருந்தது.
100 ரூபாலாம் வாங்கிக்கூடாது.
இந்த சொல்ட்டிலாம் கண்டுபிடிக்காத காலத்தில் அங்கே உக்காந்துக்கிட்டு தான் எல்டாமியில் போட்டு இழுக்கணும்.
குவாலிட்டியை நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம். பரோட்டா பழனி தான் கண்டுபிடிச்சார் குவாலிட்டி.
யார் யார்?
திருச்சி ரோட்டில் பழனி ரோட்டு பட்டறை வச்சுருக்காரு துறை ரோட்டில்.
ஆ ஆ ஆ.
அவர் தான் குவாலிட்டி ரெடி பண்ணார் ஃபஸ்ட்டு. அது கேஸ் ஓட்ட போகிறதுக்கு நம்ம உருளை மாதிரி போட்டு தள்ளுறது இருக்குல்ல,
அது பார்த்ததில்ல.
நாலு நாலு பக்கம் நாலு ஆங்கி பற்ற வச்சு பேரிங் ரெண்டாவது இந்த பக்கம் ஒரு பேரிங், இந்த பக்கம் ஒரு பேரிங் போட்டு வீக்கலாம் கொண்டு உள்ளே சொருவி கேஸை போட்டு அப்படியே ஓட்ட போகிறதுக்கு இருப்போம்.
ஆ சரி. ஆ
ஆல்ட்ரு பண்ணுறது.
ஆர்டர் பண்ணுறதுக்கா? சேஸ் ஓட்ட போகிற பஸ் சேஸ் வாங்கிட்டு வந்து ஆர்டர் பண்ணுறதா?
ஒரே ஆளே ஓட்டுறது
சரி சரி. அது
குவாலிட்டி ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் அவர் தான், பரோட்டா பழனி தான் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாமா அசோசியேஷன் சங்க உங்களுக்கு தெரியும். 5 பரோட்டா வாங்குவாருங்க.
ஆ இட்லி இட்லி.
5 நிலா சொல்லலாம்.
ஆ
நிலா
எங்கே திப்பு சுல்தான் திப்பு பிரியாணி கடை
பிரியாணி கடை இருக்குல்ல, 10 ரூபா ப்ரோ.
பானியங்கடை கிட்ட.
இல்லையா?
நம்ம ஊரில் தான் ஏமாத்துறாங்க. வெளியூரில் 10 ரூபா தான் சேலத்துலலாம். நம்ம ஊரில் தான் இந்த மாதிரி பண்ணுறதுலாம்.
கட்டை கட்டை இருக்குது.
வாங்கி இறக்கணும்.
ஒரு கூர்க்கம்பி இருந்ததுன்னா வச்சு இழுத்து விடுவா. கூர்க்கம்பி இருக்கா? ஆ உள்ளே அடிச்சு விடு. உள்ளே அடிச்சு விட்டு ஒரு அழுத்த அழுத்து நுழையில.
கொஞ்சம் இறக்கி ரெண்டுமே கொஞ்சம்
இறக்கு இறக்கு. ஆ இறக்கு வருது இறக்கு. ஆஹா ஜாக்கி இறக்கு.
அந்த பக்கம்
ரெண்டும் இறக்கு. இது மேலே போகுது. இறக்கு இறக்கு வருது இறக்கு இறக்கு. என்ன இன்னும் இறக்கு. இன்னும் கொஞ்சம் இறக்குங்க இறக்குங்க இறக்கு இறக்கு இறக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறக்கிட்டு வீலை கொஞ்சம் தள்ளி பிடிச்சா சரியாக போயிடும். இன்னும் கொஞ்சம் இறக்குங்க.
அவ்வளோதாங்க.
அவ்வளோதானா? லேசாக ஒரு லிவர் விட்டு இழுத்து விட மணி இதில் வந்துடும். உள்ளே ஒரு லிவர் இருந்ததுனாக்கா, பெரிய லிவர் இருந்ததுன்னா உள்ளே விட்டு இல்லை, இல்லாட்டி அங்கேருந்து ஒரு லிவர் போட்டு தள்ளணும். ஆ ஏறிச்சா? பின்புற கம்பி போட்டு அடியா? அவ்வளோதான்.
அந்த பக்கம் போட்டிருக்குன்னு பாரு. ஏற்றணுமா?
ரெண்டு பக்கம் ரெண்டு ஜாக்கி வச்சுக்கிறது தான் ஈஸி.
ஒரு நிமிஷம் இரு.
இரு இரு, இங்கே பின்ன அடிச்சுக்கிட்டு அப்புறம் அங்கே நான் வந்து.
வேணாம் இருக்கா? ஊர் கூட இந்த பக்கம் போயிரு.
23 தளவு ஸ்பேனர் இருந்ததுன்னா போட்டு திருப்பிங்க.
என்ன?
செந்தில் சேசை பிரித்து தனித்தனியாக பிரித்து மாட்டிட்டு நல்லா. அப்புறம் அவங்கள வச்சுக்கிட்டு தானே வேலை செஞ்சேன் நான்.
இதான் கேஸில் மெக்கானிக் வேலை செஞ்சீங்கன்னா கேஷ் வாங்கணுமா?
ஆமாம், நம்ம கூட ரெண்டு பேர் விட்டுருவாங்க.
சம்பளமா?
மொத்தமாக கான்ட்ராக்ட் மாதிரி நான் ஒரு ஆள் வந்துடுவேன் அங்கேருந்து.
மெக்கானிக்
அம்மா அங்கே இருப்பான், நான் இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து அங்கே கூட ஆளுங்களை விட்டுருவார். நாம் ஒரு ஆள் மொத்தம் அதில் அவரு கொடுத்துருவார் நம்மளும்.
அவங்களுக்கு யார் காசு தர்றது? உங்களுக்கு கூட வேலை செய்ய ஆள்.
ஆமாம், நாம் ஒரு ஆள் வந்து சார்ஜ் பண்ணுறது, அதை வேலை செஞ்சு கொடுத்துடணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.